மேலும் செவித்திரையில் சென்று.
கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சி தலைவரை வணங்கி, புரட்சி தலைவர் அம்மா அவர்களையும் வணங்கி, கழகத்தின் நிறுவ கழகத்தின் பொதுச் செயலாளர், கழகத்தின் காவல் தெய்வம் ஐயா எடப்பாடி ஆதரவோடு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த விராத்தலை மக்களை சந்திப்பதில் வாக்கு கேட்க வந்துள்ளேன். என்னுடன் வருகை என்னை வழிநடத்திக் கொண்டிருக்கும் புதுக்கோட்டை மாவட்ட தெற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் அன்புக்குரிய அண்ணன் வைரமுத்தன் அவர்களே, என்னுடன் வருகை அன்புக்குரிய அண்ணன் முன்னாள் அமைச்சர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, நான் திரும்பியும் வரும்போதெல்லாம் மிகவும் சிறப்பாக வழிநடத்தி செல்லும் எனது சகோதரர் அன்புக்குரிய தம்பி குமார் அவர்களே, என்னுடன் வருகை தந்திருக்கும் ஒன்றிய கழக செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் ராமு அவர்களே, அன்புக்குரிய அண்ணன் பழனியர் அவர்களே, இந்த விராத்தலை கிளைக்கழக செயலாளர்களே, பொறுப்பாளர்களே, திராவிட தேமுக திமுகவின் மாவட்ட செயலாளர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளே, இந்த பகுதியின் புரட்சி அம்மாவின் விசுவாசமான ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்வளவு நேரம் வெயில் போட்டுச்சு, இப்ப பாருங்க சூரியன் மறைஞ்சிருச்சு, இலை உதிர்த்துருச்சு. விராச்சோலையிலே சூரியன் மறைந்து இலை உதிர்த்து வெற்றி வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்தை வாக்களிக்கிறேன் என்று சொல்லி இந்த பகுதிக்கு நான் வந்துள்ளேன். திட்டம் அண்ணன் எவ்வாறு இந்த பகுதியில் உங்களுக்கு அனைத்து திட்டத்தையும் நிறைவேற்றி தருவார்களோ அவ்வழியில் எனக்கும் ஒரு வாய்ப்பு தாருங்கள், அவருடன் பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று உங்களை கேட்க வந்துள்ளேன். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நமக்கு கிராமப்புற மக்களுக்கு அனைத்து திட்டத்தையும் தந்தவர். அது உங்களுக்கெல்லாம் தெரியும். கிராமப்புற பெண்களுக்கு மேம்படுவதற்கு வாழ்வாதாரத்தை உருவாக்கியவர் புரட்சி அம்மா அவர்கள். நம்ம ஒரு பெண் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா எல்லாருக்கும் சீர்வரிசை கொடுப்போம். வழக்கமா இல்லையா நம்ம ஊர்ல? அந்த சீர்வரிசை என்ன கொடுப்போம்? ஆடு, மாடு, கோழி, பாத்திரம் எல்லாம் கொடுப்போம், மிக்சி, கிரைண்டரு. இது போல புரட்சி அம்மா அவர்கள் கிராம பெண்களுக்கும் சரி அனைத்து பெண் பெண்களுக்கும் சீர்வரிசை போல அனைத்து திட்டத்தையும் கொடுத்தவர் புரட்சி அம்மா அவர்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் பாருங்கள், இந்த தொகுதி நாடாளுமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் நாற்பது வருஷமா ஒரே குடும்பம் கையில இருக்கு. யாரு? ப சிதம்பரம், தந்தை மகன் இருவருமே நாற்பது ஒரு ஆண்டுகளாக இதில் மத்திய மந்திரியாகி ஏழு முறை மத்திய மந்திரியா இருந்திருக்காரு. எத்தனை முறை? முப்பத்தஞ்சு வருஷம் தந்தை மந்திரியா இருந்திருக்காரு, ஒரு மகன் எம்பியா இருந்திருக்காரு. இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு சிவகங்கை தொகுதிக்கு எந்த திட்டத்தையும் அவர் தந்ததில்லை. எங்கனையாச்சும் ஒரு கல்வெட்டு இருக்கா? எங்கன பார்த்தா வைரமுத்து பேர் கல்வெட்டு தான் இருக்கு. நான் பார்க்கிற இடமெல்லாம் நான் பார்த்து வருகிற இந்த தொகுதியில் அண்ணன் வைரமுத்தண்ணன் பேர் கல்வெட்டு தான் அனைத்து திட்டத்திலும் இருக்கு. நான் இதை பெருமையாக சொல்லவில்லை, அவர் ஊர் என்று சொல்லவில்லை, உண்மையாகவே நான் சொல்கிறேன். நான் அனை பார்க்க வரும் சென்ற இடமெல்லாம் அவருடைய பேர் கல்வெட்டு. ப சிதம்பரம் பேர் ஒரு எழுத்து கூட கிடையாது எங்கனையும் ஒரு திட்டம். அந்த ப சிதம்பரம் பாராளுமன்ற நிதி இந்த தொகுதிக்கு ஒரு திட்டு கூட பயன்படவில்லை. எங்கனையாச்சும் இருக்கா சொல்ல முடியுமா? இந்த நிதி பாராளுமன்ற நிதி, கார்த்தி சிதம்பரம் நிதியும் ப சிதம்பரம் சிதம்பரத்துடைய நிதியும் இந்த விராச்சோலை மக்களுக்கு எங்கனையாச்சும் ஒரு கல்வெட்டு, ஒரு குளியல் தொட்டி, ஒரு சாலை, ஒரு நாடக மேடை ஏதாச்சும் கொடுத்தது உண்டா?
ஐயாவோட பேரு தான் இருக்கு, வைரமுத்து பேரு தான் இருக்கு. ஐயாவோட பேரு
கண்டிப்பா சொல்றேன், கேட்டுக்கிறேன். பாருங்க, அண்ணன் சொல்றாரு இந்த மாதிரி யாருமே வந்த மாதிரி அந்த பையன் நம்ம எல்லாம் சொல்லுவோம், கிராமத்துல என்ன சொல்லுவான், உதிய உதிய மரம் பெருத்து உத்தரத்துக்கு ஆகாதப்பா. அது மாதிரி கார்த்தி சிதம்பரமுடைய பதவி இந்த பகுதி நாடாளுமன்ற தொகுதிக்கு தேவைப்படவில்லை, கண்டிப்பாக பயனளிக்கவில்லை. ஆகவே நீங்கள் இந்த முறை நாற்பது ஆண்டு காலம் நாம் ஏதோ தூங்கி விட்டோம், இந்த தடவை நாங்கள் மிளித்துக் கொண்டோம். கார்த்தி சிதம்பரம், ப சிதம்பரம் அவர்களே, உங்களுக்கு எங்கள் ஓட்டு கிடையாது என்று நீங்கள் சொல்ல வேண்டும்.
புரட்சித்தலைவர் அம்மாவின் சின்னமான எனக்கு ஒரே ஒரு முறை, வெயில் ரொம்ப இருக்கு உங்களுக்குலாம், வெயில்ல நிக்கிறீங்க. புரட்சித்தலைவர் அம்மாவின் சின்னமான இரட்டை இலை சின்னத்துல எனக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள். இந்த பகுதியில் அண்ணன் அண்ணனுடன் பணியாற்றுவதற்கு வைரமுத்தனை எப்படி பணியா நான் பார்த்து அவனை சொல்லிட்டேன், அவரோட பணியாற்ற ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு வந்துள்ளேன். ஆகவே புரட்சித்தலைவர் அம்மாவின் வெற்றி சின்னமான சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி எனக்கு சேவியர்தாஸ் என்கின்ற எனக்கு ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள். புரட்சி அம்மாவின் வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்தை வாக்களித்து வெற்றி பெற செய்வார். உங்கள் பாவம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஒருவராக இருப்பேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். போலீஸ் பந்தோஸ்தோட மத்திய மந்திரியா இருந்தாருல்ல, அதனால ஒரு வேன் நிறைய போலீஸ் முன்னாடி போய் நின்றுவாங்க. அவர் போய் ஓட்டு பேசிட்டு போயிடுவாரு. அப்ப ஒரு அம்மா கேக்குறாங்க, ஏப்பா நீ எங்களுக்கு வந்து கொரோனா காலத்துல எங்க இருந்த அப்படின்னா, நான் ஊர்ல இருந்தேன், நீ எல்லாம் ஓட்டு போடணும் அவசியம் இல்லை என்று தெனாவட்டாக பேசுகிறார். அவர் கார்ல ஏசி கார்ல உட்கார்ந்தபடியா அப்படி கையை காட்டிட்டு வருமோ, நம்ம புரட்சி அம்மா மாதிரி அப்படி கையை காட்டிட்டு போயிடுறாரு. இப்பவும் சொல்றேன், நான் இந்த லம்பனக்குடியை போல நானும் ஒரு பணங்குடிங்கிற கிராமத்தில் பிறந்தவன், வெயில் மழை பார்க்காமல் வாழ்ந்தவன், கர வயப்பு வரக்காடு வயது வயல் வரப்பு என்று வாழ்ந்தவன். ஆகவே என்னை நீங்கள் கிராமத்துக்காரனாக நினைத்து கிராமத்தில் பிறந்த எனக்கு இந்த கிராமத்து மக்கள் வாழ்க்கை ஒரு ஒரே ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள் என்று நான் கேட்க வந்துள்ளேன். ஆகவே புரட்சித்த அம்மாவின் சின்னமான நீங்கள் பத்தொன்பதாம் தேதி அன்று வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது இரண்டாவது பட்டனாக என்னோட புரட்சி அம்மாவின் சின்னமான இரண்டாவது பட்டனை இரட்டை இலை சின்னத்தில் எனக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள். இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த அன்புக்குரிய சகோதரர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். இங்க வந்து நான் வாக்கு கேட்க வந்தேன், எனக்கு வெற்றி விழா போல நீங்க இவ்வளவு ஆறு ஏற்பாடு செய்து கொடுத்ததுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். இதே நம்பிக்கையோட வெற்றி விழாவுக்கு நான் வருவேன். உங்களுக்கு நன்றி சொல்ல வரும் பொழுது உங்களில் ஒருவனாக இருப்பேன். இந்த தேவைகளை பூர்த்தி செய்வேன் இந்த பகுதிக்கு என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்காக வாக்குகள் சேகரிக்க இதோ உங்களிடத்திலே வருகை தந்து விட்டார்கள். உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு உன்னதமான வேட்பாளர் அண்ணன் அண்ணார் அவர்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்காக உங்களிடத்திலே வாக்குகள் சேகரிக்க தற்பொழுது நமது எடப்பாடி அவர்களின் ஆசி பெற்ற அன்பு வேட்பாளர் நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அண்ணன் ஏ சேகர்தாஸ் அவர்கள் இதோ உங்களிடத்தில்.
வாக்குகளை சேகரிக்க வருகை அமைதியாக இருந்து அன்னார் அவர்களுக்கு உங்களது வாக்குகளை எல்லாம் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை. இந்த இரட்டை இலை சின்னத்திலே முத்திரையிட்டு பதவியேற்க அனுப்பி வைக்குமாறு கோணாப்பட்டு வாக்காளர் பெருமக்களையும் சிவகங்கை நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்களையும் கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்காக உழைக்கக்கூடிய நமது ஊருக்கு அருகாமையில் உள்ள கல்லல் அருகில் பனங்குடி கிராமத்தை சேர்ந்தவர். எந்த உதவியாக இருந்தாலும் எந்த நேரத்திலும் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு உன்னதமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நமது சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் இதே உங்களிடத்தில் வந்துவிட்டார்கள். உங்களிடத்தில் தற்பொழுது வாக்குகள் சேகரிக்க இருக்கிறார்கள். அனைத்து பொதுமக்களும் அமைதியாக இருந்து அண்ணனுக்கு அமோக ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நமது பக்கத்தில் உள்ள கல்லல் அருகில் உள்ள பனங்குடி கிராமத்தை சேர்ந்தவர், மிக எளிமையானவர். உங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் எந்த நேரத்திலும் நீங்கள் சென்று உதவியை நாடலாம். அண்ணா அவர்களை ஒருமுறை நமது டெல்லி பாராளுமன்றத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினராக அனுப்பி வைக்குமாறு நமது திருமயம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாகவும் மகளிர் அணியினர், இளைஞர் பாசறைகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். நமது வேட்பாளர் உங்கள் ஊருக்கு அருகாமையில் கல்லல் அருகில் பனங்குடி கிராமத்தை சேர்ந்தவர். எந்த உதவியாக இருந்தாலும் உங்களுக்கு ஓடோடி வந்து உதவி செய்யக்கூடியவர், உன்னதமான வேட்பாளர். எடப்பாடியார் அள்ளி கொடுத்த அன்பு தம்பி ஏ சேவியர் அவர் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே அள்ளி கொடுத்து அண்ணனை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்யுமாறு இது உங்களிடத்திலே அனைவரிடத்திலும் வாக்குகள் சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை அண்ணன் தேவிதாஸ் அவர்களுக்கு வாய்ப்பளித்து அன்னார் அவர்களை டெல்லி பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்குமாறு சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களிடத்திலே தற்பொழுது வாக்குகள் சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் மறந்து விடாதீர்கள். வாக்களிக்க வேண்டிய ஒரே
கவுன்சிலர் இந்த ஏற்பாடை சிறப்பாக வெற்றி விழாவை போல் நான் வாக்கு கேட்க வந்துள்ளேன், வெற்றி விழாவை போல் ஏற்பாடு செய்த அண்ணன் மணிகண்டன் அவர்களே மற்றும் தருமலிங்கம் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கும் கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளே, கிளைக்கழக செயலாளர்களே, புரட்சிகர அம்மாவின் விசுவாசமிக்க மகளிர் அணியைச் சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக அரசு அம்மாவின் திட்டத்தை அடியோடு அழித்து விட்டார்கள், அடியோடு மூடு விழா பண்ணிவிட்டார்கள். ஒரு பெண் திருமணம் ஆகும்போது தாலி தங்கத்தை கொடுத்து தங்க தங்க தாரகை என்று பெயர் வாங்கிய புரட்சித் தலைவர் அம்மாவின் திட்டம் அடியோடு மூடிவிட்டது.
புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் நமது கிராமப்புற பெண்களுக்கு பாதுகாப்பாக வாழ்ந்த வாழ்ந்தார் என்றால் அது மிகையாகாது. பெண்களின் நலன் காத்தவர் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள். புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் இந்த இயக்கம் பெண்களை தலைவியாக கொண்ட இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே இது குடும்ப கட்சி கிடையாது. திராவிட முன்னேற்ற கழக அரசியல் கலைஞருக்கு பிறகு அவர் மகன், அவருக்கு பிறகு அவர் மகன் உதயநிதி, அவருக்கு பிறகு இன்பநிதி, இப்படி என்று அவர்கள் குடும்ப அரசியலை இந்த தமிழகத்துக்கு வித்திட்டு இருக்கிறார்கள். நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த குடும்ப அரசியலிலிருந்து விடுவிக்க வேண்டுமா? வெயிலின் சூரியனின் கொடுமையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய இரட்டை இலை சின்னம். இதே போன்றுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சியான கை சின்னம் இந்த தொகுதி தொகுதியில் போட்டியிடுகிறார்கள் கார்த்தி சிதம்பரம். அவர் நாற்பது ஆண்டு காலமாக பாராளுமன்ற உறுப்பினராக மத்திய மந்திரியாக இருக்கிறார். தெரியுமா? நீங்க கோணா வீட்டுக்கெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க, ஓட்டு கேட்டுக்க மாட்டாங்க, கேட்கல. ஏன் சொல்ற வரேன்னா, அவர்லாம் வந்து நான் மெயின் ரோட்லேயே வந்துட்டு மெயின் ரோட்லேயே போயிடுவாரு. நான் அப்படி இல்லை. நான் கிராமத்து பிறந்தாங்க, பணங்குடிங்கிற கிராமம், கல்லல் பக்கத்துல பணங்குடிங்கிற கிராமத்துல பிறந்தவன். வயக்கா வ வரப்பூர்ல இருந்து வய வயல்ல தண்ணி பாய்ச்சல இருந்து பூரா வேலையை நான் பார்த்தேன், விவசாய வேலை பார்த்தேன். ஒரு கிராமத்தின் அடிப்படை தேவைகளை ஒரு கிராமத்துக்காரருக்கு தெரியும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஆகவே நீங்கள் எல்லாம் வாக்குச்சாவடி பத்தொன்பதாம் தேதி அன்று வாக்குச்சாவடி.